Hi hello, welcome to channel. நம்மளுடைய விடுமுறை நாட்கள் வந்தாலே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஹேருக்கும் ஃபேஸுக்கும் தேவையான பேக்ஸ் நிறைய போடுவோம். ஸோ இப்போ நான் எனக்கு ஒரு சிம்பிளா ஒரு ஹேர் பேக்கும் அதே போலவே ஒரு ஃபேஸ் பேக்கும் கொண்டு வந்திருக்கேன். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ள போயிட்டு அதை நம்ம எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாமா? இது நம்ம சிம்பிள் பேக் அப்படின்னால ரொம்பவே ஈஸி. நம்ம எல்லாருமே ட்ரை பண்ணலாமா?
நம்மளோட simple hair pack ready பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுக்கணும். ஒன்றுலேருந்து ஒன்றரை டம்ளர் எடுத்துக்கலாம். ஸோ அது இரும்பு கடாயாக இருந்தால் ரொம்பவே நல்லது. ஸோ போட்டுட்டு அதுக்கடுத்ததாக அது கூட ரெண்டு ஸ்பூன் டீ தூள் போட்டுக்கணும். அது நல்லா கொதிக்கணும். அதுக்கடுத்தது மூணு ஸ்பூனு மருதாணி பவுடர் போட்டுட்டு அது கூடவே ஒன்றரை ஸ்பூன் அவுரி பவுடர். இப்போ இது எந்த ரேஷியோ அப்படின்னா மூணு, அதாவது ஆஃப் ரேஷியோ அப்படின்னாக்கா பாதிக்கு பாதி. இப்போ இதில் மூணு ஸ்பூன் போட்டுனா இல்லை ஒன்றரை ஸ்பூன், அவ்வளோதான். ஸோ போட்டுட்டு அதுக்கு அடுத்ததாக நான் போட போகிறது நெல்லிக்காய் பவுடர் ஒரு ஸ்பூன், அப்புறம் கரிசலாக்கண்ணி பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதையும் நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்குது இல்லைங்களா? இந்த டைமில் நம்ம இதை வந்து சிம்மில் வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நார்மலாக கொதிக்கும். இல்லைன்னா ரொம்ப சீக்கிரமாக கொதிச்சு தண்ணியெல்லாம் அது எவாபரேட் ஆகிடும். நம்ம இதில் வச்சிருக்க அளவு ஒன்றுலேருந்து ஒன்றரை டம்ளர் தான் வச்சுருக்கோம். ஸோ அது ஓரளவு கொதிச்சா போதும். இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போதே கொஞ்சோண்டு வெந்தயம், அதுக்கடுத்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அதையும் அதோடவே போட்டுடணும். அதுக்கடுத்து ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னா செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும் எடுத்து அதை கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு நல்லா கசக்கி வச்சுக்கணும். நல்லா கையால் எடுத்து கசக்கி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அதில் நிறைய சாறு வரும். ஸோ அதை தான் நம்ம அதோட ஆட் பண்ணணும். இதை நீங்கள் அந்த இலையும் இந்த பூவையும் போட்டிங்கன்னா அதில் சத்துக்கள் நேரடியாக இறங்காது. ஸோ இப்போ இந்த சத்துக்கள் இதை நேரடியாக இறங்கணும் அப்படின்னாக்கா நம்ம இது ரெண்டையும் நல்லா கசக்கிட்டு தான் அதோட ஆட் பண்ணணும். இப்போ இந்த பேக்குக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் நம்ம இந்த பேக்கில் ஆட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அதுக்கு அடுத்தது நல்லா கொதிக்க வைக்கணும். இது ரொம்ப முக்கியம். நம்ம பேக் பொறுத்த வரைக்கும் எதனால் சிம்பிள் பேக்குன்னு சொல்கிறோம் அப்படின்னாக்கா இதுக்கு இதற்கான ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா முத நாளே எடுத்து ஊற வைக்கணும், அடுத்த நாள் இதை போடணும் அப்படிலாம் கிடையாது. ஆன் the ஸ்பாட்டில் அதை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம அதை ஆன் the ஸ்பாட்லேயே போடலாம். இதை கொஞ்ச நாள் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, கலர் சேஞ்ச் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இதை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு உடனே யூஸ் பண்ணலாம். அதே போல் இதை கொதிக்க வச்சு பயன்படுத்துறதுனால நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. முக்கியமாக இந்த சைனஸ் பிரச்சனை இருக்கவங்க இந்த பேக்கை ரொம்பவே நம்பியே போடலாம். இப்போ நமக்கு இந்த ஹேர் ஃபால் இருக்குது, ஹேர் கிரே கலர் ஹேர் இருக்குது அப்படின்னா நமக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒரு சொல்யூஷன் தேடிட்டு இருக்கும்போது இந்த நேச்சுரல் பேக்கை நம்ம நம்பி பயன்படுத்தலாம். நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே ஏற்படாது. இது ரொம்பவே நல்ல ஒரு பேக்குன்னு சொல்லலாம்.
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த பேக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால இது கூட நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் மருதாணி பவுடரை ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போ நீ எந்த அளவுக்கு மருதாணி பவுடரை ஆட் பண்ணுறீங்களோ அதில் பாதிக்கு பாதி அவரி பவுடரை ஆட் பண்ணணும்.
இந்த வந்துட்டேன்,
இப்போ நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன் அப்படின்னா இன்னொரு முக்கால் ஸ்பூன் அவரி பவுடர் போடணும்.
இந்த வந்துட்டேன் வந்துட்டேன். எல்லாத்தையும் போட்டுட்டியா?
ஏன்னா அது போட்டால் தான் ஈக்குவல் ரேஷியோ ஆகும்.
எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டியா?
ஸோ அது மருதாணி பவுடர் மட்டும் போடக்கூடாது, நமக்கு கொஞ்சம் கலர் பிடிக்காது. ஸோ இப்போ இதை கூட முக்கால் ஸ்பூன் அவரி பவுடரும் போடணும். இதையும் போட்டாச்சு. நல்லா கலந்துட்டு கொதிக்க வைக்கணும். இதை கொதிக்க வைக்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா அப்போ தான் அதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் இந்த பேக்கில் இறங்கும். இறங்கிடுச்சு, நம்ம பேக் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த பேக் அப்ளை பண்ண வேண்டியதான். நான் அதை வடிகட்டலை, நேரடியாகவே இதை பேக் போடும் போதே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதை வடிகட்டிக்கிறேன். வடிகட்டாமல் அந்த கையாலே எடுத்து தான் அப்ளை பண்ண போகிறேன். நான் இப்போ இந்த பேக்கை வடிகட்ட போகிறதில்ல. இதை எப்படி அப்ளை பண்ணுறேன்னு பாருங்கள். நம்ம இப்போ இந்த பேக்கை அப்ளை பண்ணலாமா? நம்மளோட இந்த பேக் ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அந்த பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. அந்த பேக் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இந்த பேக் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு.
நம்ம பேக் எப்படி ரெடி பண்ண சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? சோ இப்ப நம்ம இந்த பேக் எப்படி இருக்கும் அப்படின்னா இது போல கன்சிஸ்டன்சி தான் இருக்கு. ரொம்பவே தண்ணியாவும் இல்லாம ரொம்ப திக்காவும் இல்லாம இருக்கு. சோ இதை நம்ம என்ன பண்ணணும், நான் அதை வடிகட்டல, வடிகட்டாம இது போல ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதுல இருந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமா இப்படி இப்படி அதுல இருக்கிற சக்கையெல்லாம் நிறைய சக்கையெல்லாம் போட்டோம்ல, அதெல்லாம் இல்லாம இந்த சாறை மட்டும் எடுத்து அப்ளை பண்ண போறேன். இது வந்து ஒரு நேச்சுரல் ஹேர் பேக். இது இது போடும்போது நமக்கு வந்து இப்போ ஹேர் பேக் ஒன் மட்டும் இல்லாம நம்ம ஹேருக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்குது. நல்ல ஒரு ஹேர் பேக் சொல்லலாம் இதை. ஸோ இந்த ஹேர் பேக் போடுறதுனால நமக்கு அந்த தலைமுடி நல்லா குளிர்ச்சியாகிறது மட்டும் இல்லாம ஹேர் ஃபால் ஆகிறதும் நல்லா கண்ட்ரோல் ஆகும். முக்கியமா இப்ப நம்ம இது வந்து ஒரு மல்டி பர்பஸ் கூட சொல்லலாம். ஸோ இப்போ இந்த பேக் போடும்போது ஹேர் ஃபால் ஹேர் டை கொடுக்குற பெனிஃபிட்ஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாம இப்ப நமக்கு ஒரு சில நிறைய முடி இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் ரெடியூஸ் ஆகிறது மட்டும் இல்லாம அதை விட நமக்கு ஹேர் நல்ல ஒரு கூலிங் ஆகும். கூலிங் ஆகிறதுனால நமக்கு என்னவாகும் அப்படின்னாக்கா முடி கொட்டுற பிரச்சனை நல்லாவே சால்வ் ஆகும். இந்த ஒரு சிம்பிள் பேக் மட்டும் நீங்க போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னு நம்ம இந்த பேக் பத்தி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ இந்த ஒரு பேக் நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியது. ஸோ நம்ம இதை அப்ளை பண்ணலாம்.
நம்மளோட இந்த ஹேர் பேக் போட்டு முடிச்சிட்டோம். ஸோ இந்த சிம்பிள் ஹேர் பேக்னால நமக்கு என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா, முக்கியமா அது நரைமுடி வர்றது மட்டும், நரைமுடி வராம ப்ரிவென்ட் பண்ணும் நம்ம அது சின்ன வயசுல இருந்தே போடும்போது. ஸோ சப்போஸ் நரைமுடி வந்தாலும் இந்த ஒரு சிம்பிள் பேக்கே போதும். நம்ம ஒரு காஸ்ட்லியானவோ இல்ல கெமிக்கல் கலந்த ஒரு பேக்கோ போடணும்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது. இந்த ஒரு சிம்பிள் பேக் மட்டுமே போதும். இந்த பேக் போட்டீங்க அப்படின்னா நரைமுடி எல்லாமே நல்லா கவர் ஆகும். அதே போலவே ஹேர் ஃபால் குறையிறது மட்டும் இல்லாம ஹேருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கிறதுனால நமக்கு இந்த தலைவலி வர்றது, ஹோல் பாடி ஹீட் ஆகுறது போல பிரச்சனைகளும் தவிர்க்கப்படும். ஸோ நமக்கு ஏதாவது சைனஸ் இஷ்யூ இருந்தா மட்டும் கொஞ்சம் சீக்கிரமா வாஷ் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒன் ஹவர் டூ ஹவர் வச்சுக்கலாம். நமக்கு நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு சிம்பிள் பேக் இது. இதனால நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாம இது கெமிக்கல் ஃப்ரீயா இருக்கிறதுனால நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். இது ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகிறது மட்டும் இல்லாம நமக்கு இன்டர்னலா தலைவலி வராம இருக்கும். அது போல ஹோல் பாடி நல்லா கூலிங்கா இருக்கும். இப்போ பாடி ஹீட் ஆயிட்டுனா நிறைய பிரச்சனைகள் வரும் இல்லையா, அதெல்லாம் வராம நம்ம இந்த ஒரு சிம்பிள் பேக் மூலமா நம்மள நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஹேர் பேக் போட்டாச்சு. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு ஃபேஸ் பேக் போட போறோம். ஸோ இப்போ இந்த ஃபேஸ் பேக் நம்ம எப்படி போட போறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்ப நம்ம இந்த ஃபேஸ் பேக் போட போறோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ் பேக் போடுறதுக்கு முன்னாடி கிளென்ஸ் பண்ணிடுங்க. கிளென்ஸ் பண்ணும்போது நமக்கு இந்த ஃபேஸ்ல இருக்கிற டர்ட் செல்ஸ் நல்லா ரெடியூஸ் ஆகும். நான் கிளென்ஸ் பண்றது காய்ச்சாத பால் எடுத்து ஃபர்ஸ்ட் கிளென்ஸ் பண்ணி முடிச்சுட்டேன். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக தான் ஃபேஸ் பேக் அப்ளை பண்றேன். இந்த ஃபேஸ் பேக்ல நான் போட்டிருக்க இன்கிரீடியன்ஸ் தெரியுதுங்களா? நான் இப்போ என்னென்ன இன்கிரீடியன்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா முக்கியமா அந்த அரிசி மாவும், அதுக்கப்புறம் கடலை மாவு, அதுக்கப்புறம் கிரீன் டீ இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் போட்டிருக்கேன். கிரீன் டீ நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். ஸ்கின்ல இருக்கிற சுருக்கங்கள் குறையிறது மட்டும் இல்லாம ஸ்கின் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ப்ரிவென்ட் பண்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இது மூணு மட்டும் கலந்து பேக் பால் ரெடி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிம்பிள் பேக்கு தான் இது. ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு காஸ்ட்லியான பேக் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருட்கள் தான். கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சம் கடலை மாவு, அதுக்கடுத்தது கொஞ்சோண்டு இந்த கிரீன் டீ. ஸோ இப்போ இதை மட்டும் எடுத்துட்டு இதோட கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு ஆட் பண்ணி இதை கலந்து வச்சிருக்கேன். ஸோ இதை கொஞ்ச நேரம் ஊற வச்சோன்னே நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, தெரியுதுங்களா? ஸோ இப்போ இதை மட்டுமே அந்த ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு நம்ம அதை குளிக்கும் போது ஃபேஸ் வாஷ் பண்ணாலே போதும். இது நல்ல ஒரு டைட் ஆகிடும். இந்த பேக் போடும் போது என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அப்படின்னா ஃபேஸ் நல்ல ஒரு டைட்னிங் எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ இப்போ அதுக்காக நம்ம இந்த பேக் போடுறது. கிரீன் டீல நிறைய சத்துக்கள் இருக்கு. ஸோ இப்போ அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட ஸ்கின் நல்லா டைட்னிங் எடுத்து கொடுக்கும். ஸோ இப்போ அந்த கிரீன் டீயை நம்ம அதை இன்டேக் பண்ணும்போது எப்படி ஹோல் பாடிக்கும் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்குதோ அது போல கிரீன் டீயை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபேஸ் வாஷ் பண்ணவும் யூஸ் பண்ணலாம். அதே போலவே இதை ஃபேஸ் பேக் போடும்போது அப்ளை பண்ணும்போது ஸோ நமக்கு அந்த ஸ்கின் டைட்டிங் அப்படின்னு கிடைக்கும், ஸ்கின் ஃப்ரெஷ்னஸ் அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதனால தான் எனக்கு இதில் கிரீன் டீ யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது நம்ம கையில காலில் இப்போ இந்த டேர்ன் ரிங்கெல்லாம் இருக்கும், அவங்க கூட போட்டுக்கலாம். ஸோ முக்கியமாக இந்த பேக் போடும்போது ஸ்கின் நம்ம வெயிலில் போகிறதுனாலயோ நம்ம அது நிறைய ஒர்க் பண்ணுறதுனாலயோ டல் ஆகிடுது இல்லைங்களா, அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சிம்பிள் பேக் போதும். இதை ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த பேக் போட்டாச்சு. ஸோ இந்த ஒரு பதினஞ்சு நிமிஷமோ ஒரு பத்து நிமிஷமோ வச்சுட்டு இதை வாஷ் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின் நல்ல நல்ல சேஞ்சஸ் இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹேர் வாஷ் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ அதை வாஷ் பண்ணிட்டு வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹேர்ல ஒரு சாஃப்ட்னிங் இருக்கு. அதே போல் அங்கே இந்த ஒயிட் ஹேர் கொஞ்சம் ரெடியூஸ் ஆயிருக்கு. பொதுவாகவே இந்த ஹேர் பேக்லாம் போடும்போது ரிசல்ட் அப்படிங்கிறது மறுநாள் தான் தெரியும். ஸோ அதனால இப்பயே எனக்கு கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைச்சிருக்கு, கொஞ்சம் ஹேர் கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே சேஞ்சஸ் இருக்கும். அதே போல நம்ம போட்ட ஃபேஸ் பேக் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிச்சு. ஃபேஸ்ல இருக்கிற அந்த டர்ட் செல்ஸ் எல்லாம் நல்லா ரிலீவ் ஆயிடுச்சு. ஸோ நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கு. நம்ம போட்ட அந்த கிரீன் டீயோட லீவ்ஸ் வச்சு ஒரு ஃபேஸ் பேக் போட்டோம் இல்லைங்களா, நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. ஸோ நம்மளோட இந்த ஹேர் பேக்கும் சரி அண்ட் ஃபேஸ் பேக்கும் சரி நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. ஸோ நீங்களும் இந்த சிம்பிள் பேக்கை ட்ரை பண்ணுங்க. ஸோ நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சிம்பிளான அந்த பேக் நம்ம ஒரு வீக்கெண்ட் கிடைக்கும் போது நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா நம்ம பார்லர் போக வேண்டிய அவசியமே இருக்காது. அதே போலவே நம்மளுடைய ஸ்கின்னை ரொம்ப சிம்பிளா நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சிம்பிளா நம்மளுடைய ஸ்கின் அண்ட் ஹேரை நல்லாவே மெயின்டைன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சேனலை விசிட் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க friends. Thank you thank you very much for seeing this video. Thank you.